நீச்ச பங்க ராஜயோகம் என்பது ஒருவரின் ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீச ராசியில் இருந்தாலும், அந்த கிரகத்தின் நீசம் நீங்கி, அது ராஜயோக பலன்களை தரும் அமைப்பை குறிக்கிறது. நீச்ச பங்க ராஜயோகம் என்றால் என்ன? ஒன்று. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு ராசியில் ஆட்சி பெறும் நிலை, உச்சம் பெறும் நிலை, நீசம் பெறும் நிலை என வெவ்வேறு நிலைகள் உள்ளன. இரண்டு. ஒரு கிரகம் ஒரு குறிப்பிட்ட ராசியில் நீசமாக இருந்தால், அது அந்த ராசிக்கான பலன்களை குறைவாகவோ அல்லது எதிர்மறையாகவோ கொடுக்கும். மூன்று. ஆனால், அந்த கிரகத்தின் நீசம் நீங்கி, அது ராஜயோக பலன்களை தரும் வகையில் ஜாதகத்தில் ஒரு அமைப்பு ஏற்படும் போது, அது நீச்ச பங்க ராஜயோகம் எனப்படுகிறது. மற்றும் நான்கு. எடுத்துக்காட்டாக, ஒரு கிரகம் ஒரு குறிப்பிட்ட ராசியில் நீசமாக இருந்தாலும், அந்த கிரகம் அதே ராசியின் அதிபதியுடன் சேர்ந்து இருந்தால் அல்லது அந்த கிரகத்தை அந்த ராசியின் அதிபதி பார்த்தால் அல்லது அந்த கிரகத்தின் நீசம் வேறு கிரகத்தால் பங்கப்படுத்தப்பட்டால் நீச்ச பங்க ராஜயோகம் உருவாகும். நீச்ச பங்க ராஜயோகத்தின் பலன்கள். ஒன்று. நீச்ச பங்க ராஜயோகம் ஒருவரின் ஜாதகத்தில் ஏற்பட்டால், அது மிகவும் சுப பலன்களை கொடுக்கும். இரண்டு. நீச கிரகத்தால் ஏற்படும் தீய பலன்கள் நீங்கி, அந்த கிரகம் சிறப்பாக செயல்படத் தொடங்கும். மூன்று. ஒருவர் வாழ்வில் எதிர்பாராத வெற்றிகள் மற்றும் முன்னேற்றங்களை காண்பார். நான்கு. நீச்ச பங்க ராஜயோகம் உள்ளவர்களின் வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். இது ஒருவரை செல்வந்தராகவோ அல்லது புகழ் பெற்றவராகவோ ஆக்கலாம். மற்றும் ஐந்து. ஜாதகத்தில் இந்த யோகம் இருந்தால், ஒருவரின் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி, அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். நீச்ச பங்க ராஜயோகத்தின் வகைகள். ஒன்று. நீச்ச கிரகத்தின் அதிபதி அதே ராசியின் அதிபதியாக இருந்தால், நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படும். இரண்டு. நீச்ச கிரகத்தின் அதிபதி அந்த கிரகத்தை பார்த்தாலும் நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படும். மூன்று. நீச்ச கிரகத்தின் அதிபதி நீச்ச கிரகத்துடன் சேர்ந்து இருந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படும். மற்றும் நான்கு. நீச்ச கிரகத்தின் அதிபதி நீச்ச கிரகத்தின் ராசியில் ஆட்சி பெற்றிருந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படும். குறிப்பு: நீச்ச பங்க ராஜயோகம் ஒருவரின் ஜாதகத்தில் எந்த ராசியில் ஏற்படுகிறது, எந்த கிரகங்களுடன் இணைகிறது என்பதை பொறுத்து அதன் பலன்கள் மாறுபடும். ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி, உங்கள் ஜாதகத்தில் நீச்ச பங்க ராஜயோகம் இருக்கிறதா என்பதையும் அதன் பலன்களையும் தெரிந்து கொள்வது நல்லது.